ஏன் அப்படின்னா இன்னி வரைக்கும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒருமித்த இஜ்மாவே கிடையாது ஈசா நபி யாருன்னு. ஒரு மசாயில்ல குழப்பம் இருக்கலாம், புரியுதா? சனிக்கிழமை விடுமுறை நாளா ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளான்ட்டு கன்ஃபியூஷன் இருக்கலாம். அப்பம் சாப்பிட்டாரா இல்லை திராட்சை ரசம் குடித்தாரான்னு கன்ஃபியூஷன் இருக்கலாம், சரியா? தொழுகையில் வந்து விரலாட்டுறதா நீட்டுறதா அல்லது நெஞ்சில் அவர் எங்கே கட்டினாரு இதில் கன்ஃபியூஷன் இருக்கலாம். மெயின் அஸ்திவாரத்தில் முரண்பட்ட கருத்து கொண்ட ஒரு கொள்கை எப்படி வந்து சரியான நிலைப்பாடாக இருக்கும்? அடிப்படை தூணுங்க. இதுவே சில பேர் மறுக்கிறாங்க. சில பேர் வந்து ஈசா நபி வந்து அல்லாங்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய மகன்கிறாங்க, சில பேர் அல்லாவுடைய ரசூலுங்கிறாங்க. கன்ஃபியூஷன்லேயே அவங்க இருக்கிறாங்க. தனித்தவர்னு சொல்கிறாங்க, மூவரில் ஒருவருன்றாங்க, காலாகாலத்தில் இருந்தாருங்கிறாங்க, நடுவில் என்ட்ரி கொடுத்தாரு பிறந்தாருன்றாங்க. அதாவது அல்லாஹ், அதாவது அவங்க என்ன சொல்கிறது, சாவு இல்லாமல் இருந்தது ஹையுல் கையும், ஹையுல் கையுமா இருந்தாரா? ஆமாம், ஆதியிலிருந்து அவர் இருந்தார். சரி, அதுக்கப்புறம் பிறந்து என்ட்ரி கொடுத்தாரா? ஆமாம், பிறந்து என்ட்ரி கொடுத்தாரு. இப்போது அதை ஜஸ்டிஃபை பண்ணவே முடியாது. அதனால தான் ஏத்திசம் வேகமாக வளருது, சர்ச்சுகள் கைவிடப்படுறது. ஏன் அப்படின்னா லாஜிக் இல்லை. என்ன பேசுவீங்க? எப்படி ஒன்று ஒன்று ஒன்றுன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா மூணுன்னு சொல்லுங்கள். மூணுன்னு சொன்னால் ஒன்றில் நிற்க முடியாது, ஒன்றுன்னு சொன்னால் மூணில் நிற்க முடியாது, ஹியூமன்னு சொன்னால் கடவுளாக இருக்க முடியாது, கடவுள்னு சொன்னால் ஹியூமனாக இருக்க முடியாது. அப்போது ஏதாவது இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு பெரட்டி ஒரு கொள்கையை உருவாக்குனீங்கன்னா அது நிற்காது, அது வந்து ஏற்கவே முடியாது. அதுதான் இவங்க சொல்கிறாங்க. இப்போது இந்த வருண் டாக்ஸில் ஒரு வீடியோவில் வந்து பேசுகிறாரு ஒரு பாதிரியார். அவர் என்ன சொல்கிறாரு, டிசம்பர் இருபத்தஞ்சி கிறிஸ்து பிறந்த நாளா? எனக்கு கூட ஒரு டவுட் இருந்துச்சு. எப்படின்னா, ஏன்னா கிறிஸ்து பிறந்ததுலேருந்து கவுண்ட் வைக்கிறாங்கன்னா டே ஜீரோ ஒன்று தானே வரணும், டே ஒன்னுலேருந்து தானே கணக்கு வரணும். அதனால் டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து ஆரம்பிக்குது டே. கேலண்டர் அதை வச்சு தான் பேஸ் பண்ணி போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கேலண்டரில் வர நம்பர் இருபத்தஞ்சா வரும். கிறிஸ்து பிறந்து ஒரு நாள் ஜீரோ நாள் எது இருபத்தி நாலு. அப்போ இருபத்தஞ்சு வந்து கிமு, இது வந்து இருபத்தி நாலாம் தேதி கிமு, இருபத்தி அஞ்சு கிபி. அப்போ கிபி ஒன்று வந்து எப்படி டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டார்ட் ஆகும்? அப்போ இது என்ன கணக்கு இது அப்படின்னு பார்க்கும்போது அவர் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, சூரிய கடவுளுடைய பிறந்த நாள் தான் இது. கிறிஸ்து என்னைக்கு பிறந்தாருன்னே எங்களுக்கு தெரியாது, ஏதோ ஒரு நாள் நாங்கள் கொண்டாடி ஆகணுங்கிறதுனால ரோம மன்னர் என்ன பண்ணிட்டாரு, அந்த சூரிய கடவுளை எடுத்து கிறிஸ்துவோடைய பிறந்த நாளை அன்னைக்கு லீவு பண்டிகையாக இருந்த இந்த ரோமர்களுடைய வழக்கத்தை அப்படியே மாற்றினார். எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட், என்ன ஸ்டேட்மெண்ட்டு! இதுவும் பொய்யுங்கிறாரு. கிறிஸ்து அன்னைக்கு பிறந்தாருன்னு நாங்கள் பொய்யா தான் நம்புகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார்.
அப்போது ஒரு ஒரு கருத்து வேறுபாடு மசாயிலில் இருக்கலாம். இது மாதிரியான கடவுள் விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. அல்லாஹ் வந்து சமதா இல்லையா, அல்லாஹ் வந்து ஹையுல் ஹையூமா இல்லையா, இதில் வந்து கன்ஃபியூஷன் வந்து இருக்கவே கூடாது. ஆனால் பைபிளில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கடவுளும் இருக்கிறார். ஹையுல் ஹையூம் ஒன்று இருக்கிறாரு, அதில் வந்து சமது இருக்கிறாரு, லம் எலித் வலம் யூலது அதில் இருக்கிறாரு. எல்லா டெஃபினேஷனும் அல்லாஹ்வுடைய எல்லா சிஃபத்துகளும் சொல்லக்கூடிய ஒரு கடவுள் பைபிளில் இருக்கிறார். அப்போது இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அல்லாஹ் சொல்கிறான், இது கடவுள்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் வேணும்னே நிராகரிக்கிறீங்க. அல்லாஹ் சொல்கிறான், நீ பர்பஸ் பண்ணுறீங்க, ஏன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு. அவர்களிடம் நீர் கூறும், அல்லாஹ் சொல்கிறான், அவங்ககிட்ட நீ சொல்லு, மரியமுடைய மகன் மசீஹையும் அவருடைய அன்னையையும் இன்னும் பூமியில் உள்ள அனைவரையும் அல்லாஹ் அழித்துவிட நாடினால் அவனை தடுத்து விட யாருக்கு துணி உண்டு? நான் ஈசா நபியையும் அவங்களுடைய அம்மா மேரியையும் அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்கிறத யாருனால முடியும்? அப்போ இருந்த யஹ்யா நபி குறுக்க வந்திருக்க முடியுமா? இல்லை ஜக்கரியா நபி குறுக்க வந்துருக்க முடியுமா? இல்லை அங்கே இருந்த ப ரோம கவர்மெண்ட் வந்து குறுக்க வந்துட முடியுமா? யார் என்ன தடுப்பாங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அம்மா இருந்தாங்களே, அவங்க ஏதாவது குறுக்க வர முடியுமா? என்ன வேணாலும் நான் பண்ணியிருக்க முடியும். அல்லாஹ் சொல்கிறான், யாருக்கு துணி உண்டு? என்கிட்ட ஃபைட் பண்ணுறது யாருக்கு துணி இருக்குது? அல்லாஹ் சொல்கிறான், வானங்கள் பூமி மற்றும் அவற்றுக்கும் இடையே இருக்கும் அனைத்தின் மீதும் உள்ள அதிகாரம் அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் நாடியவற்றை படைக்கிறான். என்னுடைய ஒன் ஆஃப் the ப்ராடக்ட்டுங்க. எவ்வளோ குரான் போல்டாக பேசுவார். அவன் நாடியவற்றை படைக்கிறான், மேலும் அவனது வலிமை அனைத்தையும் சூழ்ந்து நிற்கிறது. அவங்க அம்மாவும் ப்ராடக்ட்டு, அவரும் ப்ராடக்ட். என்னுடைய ஒரு ப்ராடக்ட்டு செஞ்ச சில செயல்களை பார்த்து நீங்கள் இம்ப்ரெஸ் ஆனீங்கன்னா அதோடைய கிரெடிட் எனக்கு தான் கொடுக்கணும், என் பொருளுக்கு தரக்கூடாது. அவர் சொல்கிறான் அல்லாஹ். இதை வச்சுட்டு நீங்கள் டைரெக்டாக வந்து அந்த நீங்கள் வந்து ஒரு ஒரு மேஸ்திரி வந்து ஒரு இன்ஜினியர் வந்து வைக்கிறாரு, அந்த மேஸ்திரிக்கு இன்ஜினியர் சம்பளம் கொடுக்குறாரு, அந்த மேஸ்திரி அழகாக ஒரு வீடு கட்டிட்டாரு, கடைசியாக செட்டில்மெண்ட் வந்து மேஸ்திரிக்கு பண்ணிட்டாரு வீடு ஓனர். என்ன இன்ஜினியர் என்ன பாரு, ஏன்னா ஆ இல்லைங்க அவர் தாங்க வீடு கட்டினது உண்மை, மெட்டி சிமெண்ட் யார் சப்ளை பண்ணால், செங்கலுக்கு யார் காசு கொடுத்தா, எலக்ட்ரிஷியன் கடையில் எவ்வளோ பாக்கி நான் வச்சுருக்கேன், பெயிண்ட் அடித்தது யார், இத்தனை பேரை சம்பளம் கொடுத்தது யார், வார வாரம் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது யார், எல்லாம் முடிஞ்சு ஃபைனல் செட்டில்மெண்ட் அவங்களுக்கு கொடுத்து அவர் வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா ஒத்துக்குவீங்களா? அவர் சிறப்பாக வேலை செஞ்சாருங்க, அவர் வேலை எங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு, இம்ப்ரெஸ் பண்ணட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு வேணால் ஒரு செட் ட்ரெஸ் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். ஆனால் மொத்த கான்ட்ராக்ட் எப்படி நீங்கள் அங்கே கொடுக்கலாம்? அல்லாஹ் தான் சொல்கிறான், என் ப்ராடக்ட் அவர் அதை சொல்கிறான், உங்களுக்கு அவர் பிறந்தது ஒரு அதிசயம்னு வச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணிடுவீங்களா? அப்படி பார்த்தா இவருக்கு அம்மாவே இல்லையே ஆதம் நபிக்கு. அப்பா இல்லாத கண்டிஷனுக்கு நீங்கள் இப்போ இப்போ கடவுள்னா அம்மாவும் இல்லாதவர் என்ன போய் சொல்றீங்க? தாயும் இல்லை தந்தமும் இல்லை. அப்போ அவருக்கு வந்து என்ன அற்புதம் செய்கிறவர் கடவுள்னா ஏகப்பட்ட பேர் அற்புதம் பைபிளில் செய்கிறாங்க, அதையும் பாருங்க. நல்லா சொல்கிறாங்க. ஜஸ்டிஃபிகேஷன் நீங்களே கொடுக்க முடியாது, உங்களுக்குள்ளே அதில் ஒருமித்த கருத்தும் இல்லை, எல்லாரும் சேர்ந்து இது ஒத்துக்கிறதும் இல்லை. இயேசு ஏன் கடவுள் என்றால் அவர் தந்தை இல்லாமல் பிறந்தார்னு கிறிஸ்தவர்களே ஒத்துக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் எங்கே போய் நீங்கள் முஸ்லீம்கள்ட்டையோ இங்கே ரசூலாட்ட வந்து நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க? அதுதான் அல்லாஹ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணுறான் மூணாவது அத்தியாயத்தில். ந நஜ்ரான் வாசிகளை கூப்பிட்டு எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி, இனிமேல் இதில் உங்களுக்கு ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது இருக்கா? இதுக்கு மேலேயும் இருந்துச்சுன்னா விதண்டாவாதம் தான். அப்போ ஒரே விஷயம்தான், வா முபாலா செய்யும். முபாலா செய்யும் ஓடிட்டாங்க. அப்போ ஏன் என்ன என்ன தைரியத்தில் ஓடினாங்க? நான் அழிஞ்சு போகிறேன் நீ அழிஞ்சு போகிறேன்னு துவா செய்யணும் தெரியும் அவங்களுக்கு, வானத்துலேருந்து நெருப்பு வரும்ன்ட்டு, கருகிரும்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, போயிட்டாங்க.